ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, நீ என்னை நினைக்கிறாயோ இல்லையோ, ஆனால் நான் உன்னை பார்த்து கொண்டும் உன் செயல்களை நான் கவனித்து கொண்டும் இருக்கிறேன். தங்கமே, இப்போது நீ எதை பற்றி யோசித்து கவலைப்பட்டிருந்தாலும் சரி, அத்தனையும் நான் தீர்த்து வைக்கத்தான் உன்னை தேடி வந்துவிட்டேன். இப்போது என்னை பார்த்து விட்டாய், உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். நீ ஏன் கவலைப்படுகிறாய்? என்ன நடந்தாலும் அதையெல்லாம் உன் மன தைரியத்தால் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள பழகு. இந்த கஷ்டங்களை எல்லாம் தங்கமே, இந்த கஷ்டங்கள் இப்படியே இருந்துவிடாது. இதை முதலில் நீ தெரிந்து கொள். நாளை கூட உன் வாராகி அம்மன் செய்யும் அதிசயத்தால் உன் கஷ்டங்கள் கூட காணாமல் போய்விடும். உனக்கு என்ன வேண்டும் அதை தெரிந்து கொண்டு உனக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை உன் வாராகி அம்மா ஏற்கனவே முடிவு செய்துவிட்டேன். தங்கமே, உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் வரை உன் வாராகி அம்மா ஒருபோதும் நான் மறக்கவும் மாட்டேன், ஓயவும் மாட்டேன். தங்கமே, திறமை உன்னிடம் இருக்கும் வரை அத்தனையும் கடந்து வர மனதைரியத்தை உனக்கு தந்த பிறகும் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? தைரியமாக நீ அத்தனை கஷ்டங்களை கடந்து வாழ ஆரம்பித்தாலே நீ சாதனை படைக்க முடியும். உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை அடைய முடியும், ஜெயிக்க முடியும். தங்கமே, துன்பங்களும் பிரச்சனைகளும் மறுபடியும் மறுபடியும் வந்து கொண்டிருக்கிறதே என்று நினைத்து வருத்தப்படாமல் இதையெல்லாம் கடந்து வருவதை பற்றி யோசி. உன் மனதில் நான் இருந்து உனக்கான நல்ல வழியை நான் காட்டுவேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் வந்த வழியிலேயே காணாமல் போய்விடும். தங்கமே, எல்லாமே கடந்து போகும் என்று உன் மனதில் நினை. இங்கு எதுவும் நிலையானது கிடையாது. இன்பமும் துன்பமும் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும். இதையெல்லாம் நினைத்து கவலைப்படாமல் சந்தோஷமாக வாழ பழகிக்கொள் தங்கமே. உனக்கு தேவையானதை வெற்றியும் பேரும் புகழும் அதிர்ஷ்டமும் மங்களகரமான நல்ல செய்தியும் செல்வங்களும் இதை உனக்கு கொடுக்கத்தான் உன்னை தேடி வந்து விட்டேன். உன் வாராகி அம்மா உனக்கு தேவையானதை செய்து கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. தங்கமே, நான் உன்னுடன் இருப்பதால் நீ தைரியமாக இருக்க வேண்டும். நீ செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளையும் உன்னை வெற்றி பெற வைப்பது உன் வாராகி அம்மனுடைய பொறுப்பு.
தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ நல்ல மாற்றங்களை நீ காணப்போகிறாய். நீ என்னிடம் சொல்வாய், எனக்கான நல்லது நடந்துவிட்டது வாராகி அம்மா என்று என்னை தேடி வந்து சொல்வாய். கூடிய விரைவில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல காலம் கூடிய விரைவில் வரப்போகிறது. தங்கமே, இப்போது நான் சொல்லும் இந்த வாக்கினை நம்பி இருக்கலாம். உனக்கு வரவேண்டியது எல்லாம் வந்து சேரும். இனி எல்லாமே நான் பார்த்து கொள்கிறேன். உன் சந்தோஷத்திற்காகத்தானே உன் வாழ்வில் பல விஷயங்களை நிகழ்த்து கொண்டிருக்கிறேன். தேவையில்லாமல் உன் மனதை போட்டு கவலைப்பட்டிருக்காமல் சந்தோஷமாக இரு. உன்னை சுற்றி இருப்பவர்களும் நீ நிம்மதியில்லாமல் இருக்கிறார்கள். தேவையில்லாமல் எதையாவது யோசித்து கொண்டு உன் மனதை தெளிவு இல்லாமல் வைத்துக்கொண்டு யாரிடமும் சிரித்து பேசாமல் எப்போதும் மௌனமாகவே இருக்கிறாய். தங்கமே, மனித பிறவி என்பது ஒரு முறைதானே. இந்த மனித பிறவியில் உன் வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் எப்படி வாழலாம் என்று இதை மட்டும் உன் மனதில் என்றும் நினைக்க வேண்டும். அதை தவிர கஷ்டங்களையே மறுபடியும் மறுபடியும் நினைத்து கொண்டு அதிலிருந்து வெளியே வராமல் இருக்கிறாய். இதிலிருந்து எப்படி மீண்டு வரலாம் என்று தான் நீ யோசிக்க வேண்டும். பழையதை நினைத்து கொண்டு தினமும் உன் சந்தோஷத்தை இழந்து விடுகிறாய். ஒவ்வொரு நாளை நீ கடந்த காலத்தையே நினைவிலேயே கழித்து விடுகிறாய். நிகழ்காலத்தில் நடக்கும் அற்புதங்கள், சந்தோஷங்கள் உன்னை சுற்றி நடப்பதையும் பிறகு உன்னிடம் நன்றாக பேசுபவர்களிடம் கூட நீ சிரித்து பேசாமல், நீ அவர்களிடம் பேசாமல் ஒவ்வொரு நாளும் வீணாக்குகிறாய். தங்கமே, ஒவ்வொரு நாளும் பொன் போன்றது, அதை நீ வீணாக்காதே. எல்லாம் சரியாகும், எல்லாமே மாறும், எல்லாம் நல்லதாக நடக்கும். என் வாராகி அம்மா இருக்கிறார்கள் என்று என்னை நம்பி இரு. உனக்கு என்றும் நல்லதை நான் நடத்துவேன். தங்கமே, உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாறும்படி நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாராகி அம்மனை நம்பி இருக்கிறாய் தானே? எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். உனக்கானது எல்லாமே நீ ஆசைப்பட்டது போல அத்தனையும் நிறைவேற்றி கொடுப்பேன். எல்லாம் நடக்குமா நடக்காதா என்று நம்பிக்கை இல்லாமல் இருக்காதே தங்கமே. இது எல்லாம் நடக்கும் என்று நம்பி இரு. பிறகு பார், உன் வாராகி அம்மன் சொன்னது போல எல்லாமே உன் வாழ்க்கையில் நடக்கும். தங்கமே, சில பேர் உன்னிடம் அப்போது நன்றாக பேசினவர்கள் எல்லாம் இப்போது சரியாக பேசாமல் இருந்தாலும் சரி, உன்னை பார்த்துவிட்டு கண்டும் காணாமல் சென்றாலும் சரி, இது எல்லாம் ஓர் காரணத்திற்காகத்தான் உன் வாழ்வில் நடக்கிறது. அதனால் நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று இரு.
எல்லாமே உன் வாராகி அம்மன் செயலில்தான் நடக்கிறது என்று நீ உணர வேண்டும். உன் வாராகி அம்மன் உனக்கு எந்த தவறும் நடக்க விடுவேனா? இப்போது கண்டும் காணாமல் இவர்கள் உன்னிடம் பேசாமல் இருப்பவர்கள் எல்லாம் இது எல்லாம் ஏன் நடந்தது நீ போக போக தெரிந்து கொள்வாய். இது எல்லாம் நீ புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் முன்னேறி வருவதை மட்டும் நீ யோசி. அதை விட்டுவிட்டு இவர்கள் இப்படி பேசிவிட்டார்கள், இவர்கள் நன்றாக பேசினவர்கள் எல்லாம் இப்போது பேசவில்லை என்று இதையெல்லாம் நினைத்து கொண்டு உன் நேரத்தை மற்றவர்களுக்காக வீணாக்காதே. நீ எதற்கு எடுத்தாலும் எதையாவது நினைத்து கொண்டு கவலைப்பட ஆரம்பித்தால் உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ முடியாது. தங்கமே, எவ்வளவு பிரச்சனைகள் தடைகள் எல்லாவற்றையும் தகர்த்துவிட்டு உன் லட்சியத்தை அடைய வேண்டும். நிச்சயமாக நீ வெற்றி பெறப்போகிறாய். உனக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும்படி அத்தனையும் நான் செய்வேன். இனி நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.